வணக்கம் மக்களே, நான் உங்கள் மாறன் கார்ஸ் மாறன் பேசுகிறேன். நம்மளோட ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னை அம்பத்தூர் Kallikuppam ஐயப்பன் கோயில் பக்கத்தில் இருக்குது. நமக்கு வேற எங்கேயும் பிரான்ச் கிடையாது, இந்த ஒரே ஒரு பிரான்ச் மட்டும் தான். நம்ம மாறன் கார்ஸை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வண்டியுமே இன்ஜின் வாரண்டியோட கொடுக்குறோம். பொலேரோ, தோஸ்து, இன்ட்ரா, படா தோஸ்து இது எல்லாத்துக்கும் மூணு மாதம் இன்ஜின் வாரண்டியோட கொடுக்குறோம். வண்டி எடுங்க, ஓட்டுங்க, ஐம்பது அறுபது நாள் கழிச்சு இன்ஜினில் ஏதாவது ப்ராப்ளம் வந்தாலும் கண்டிப்பாக நான் பண்ணி கொடுக்குறேன் உங்களுக்கு. அது மட்டும் கிடையாதுங்க, டாடா ஏஸ் ரெண்டாயிரத்தி இருபதுக்கு மேலே இருக்க வண்டிக்கு தான் ஆறு மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஆஃபர் என்னென்னா, நம்ம மாறன் கார்ஸில் எப்பவுமே இருக்க ஒரு ஆஃபர், அது ஆஃபர்னு சொல்ல முடியாது, ஒரு நல்ல சர்வீஸ்னு சொல்லலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு வண்டியுமே நம்ம கஸ்டமருக்கு டெலிவரி கொடுக்கறதுக்கு முன்னாடி engine oil, gear box oil, crown oil எல்லாமே சேஞ்ச் பண்ணி தாங்க கொடுக்குறோம். ரேடியேட்டர் சர்வீஸ் பண்ணி தான் கொடுக்குறோம். அதனால நம்ம மாறன் கார்ஸில் நீங்கள் ஒரு வண்டி எடுத்தீங்கன்னா, வண்டி எடுத்ததுக்கப்புறம் ஆயில் சர்வீஸோ ரேடியேட்டர் சர்வீஸோ எதுவுமே பண்ணிட்டு நீங்கள் வண்டி ஓட்டணும்னு அவசியம் கிடையாது. இங்கேருந்து போகும்போதே அப்படியே ஒரு சவாரி போட்டு போகலாம், அந்த அளவுக்கு தெளிவாக இருக்கும். நீங்கள் எங்கே வேணால் போயிட்டு ஒரு லோடு வண்டி எடுக்கலாம் செகண்ட் ஹேண்டில். ஆனால் கேரண்டியோட இன்ஜினுக்கு வாரண்டியோட நீங்கள் ஒரு வண்டி செகண்ட் ஹேண்டில் எடுக்கணும்னா நீங்கள் வர வேண்டிய ஒரே இடம் நம்ம சென்னை அம்பத்தூர் மாறன் கார்ஸ் தாங்க. லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்மளோட சர்வீஸு அது மட்டும் இல்லாமல் வாரண்டியோட கொடுக்குறது எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நம்மளோட Vannam Media சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வண்டி தேடிட்டு இருக்க உங்களோட ஃபேமிலி அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்ன வண்டி ஸ்டாக் இருக்குது, என்னென்ன ப்ரைஸ் வருது, எவ்வளோ டவுன் பேமெண்ட் கட்டினா லோன் போட்டுக்கலாம், எல்லா டீட்டெயில்ஸுமே வீடியோக்குள்ளே இருக்குது. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நன்றி, வணக்கம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ராவில் பெஸ்ட்டான வண்டி, கூண்டு வண்டி, கண்டெய்னர் பாடியில் தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த வண்டி வந்து பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா Intra V ten. V ten பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு காம்பேக்டான வண்டின்னு சொல்லலாம். லோடு ஏற்றுறதுக்கு ஒரு அருமையான வண்டி. நீங்கள் வந்து ஒரு டாடா ஏசிலேருந்து ஒரு அப்கிரேட் பண்ணணும், இல்லை நான் ஒரு சூப்பர் ஏஸ் வச்சுருக்கேன், டாடா ஏஸ் வச்சுருக்கேன், மெகா வச்சுருக்கேன், எனக்கு இதை விட கொஞ்சம் அதிக பாசிங் டன்னில் ஒரு அப்கிரேட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கனாலோ, இல்லை எனக்கு வந்து ஒரு ஒன்றரை டன் ஏற்றுற மாதிரி ஒரு நல்ல கூண்டு வண்டி வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த வண்டி வந்து நீங்கள் பெஸ்ட்டு சாய்ஸாக எடுத்துக்கலாம். இந்த வண்டியோட இன்னொரு சிறப்பு அம்சம்னு பார்த்தீங்கன்னா இது வந்து வெறும் ஆறாயிரம் கிலோமீட்டர் தாங்க வண்டி ஓடி இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், இருபத்தி நாலு ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி. வண்டி வந்து தெளிவாக இருக்கும், பாடி கட்டி அப்படியே இருக்குது, நாலு டயருமே ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. வெறும் ஆறாயிரம் கிலோமீட்டர் தாங்க வண்டி ஓடி இருக்குது. வந்து பாருங்கள். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்களுக்கு லோன் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான். ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலும் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டினீங்கன்னா பேலன்ஸ் லோன் பண்ணி கொடுத்துடலாம். வந்து பாருங்க வாங்க. இந்த வண்டிக்கும் நம்ம மாறன் கார்ஸில் ஒரு மூணு மாதம் இன்ஜின் வாரண்டி கொடுக்குறோம். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறோம். வந்து பாருங்க வாங்க. நிறைய பேர் இன்ட்ரா கேட்டுட்டு இருக்கீங்க. இன்ட்ரா கேட்குற இன்ட்ராவோட கஸ்டமருக்காகவே இப்போ நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி தான் டாடா இன்ட்ரா we thirty ரெண்டாயிரத்தி இருபது மாடல். இது சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி வந்து உங்களுக்கு ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துடலாம். இன்ஜினுக்கு மூணு மாதத்துக்கு இன்ஜினுக்கு வாரண்டியோட நம்ம மாறன் கார்ஸில் இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். நீங்கள் எங்கே வேணால் போயிட்டு செகண்ட் ஹேண்டில் ஒரு வண்டி எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு போகலாம். ஆனால் வாரண்டியோட ஒரு செகண்ட் ஹேண்ட் வண்டி எடுக்கணும்னா நீங்கள் வர வேண்டிய ஒரே இடம் நம்ம அம்பத்தூர் மாறன் கார்ஸ் மட்டும்தாங்க.
இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டினீங்கன்னா பேலன்ஸ் லோன் கிடச்சிரும். இந்த வண்டிக்கு எவ்வளோ நம்ம கோட் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் கோட் பண்ணுறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா என்னால் எவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு நெகோஷியேட் பண்ணி ரேட் கம்மி பண்ணி கொடுக்கலாம். ஒரு பெஸ்ட்டு ப்ரைஸில் ஒரு நல்ல வண்டி எடுத்துகிட்டு போனால் நம்ம அம்பத்தூர் மாறன் காசு வாங்க. டயர் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் நாலு டயருமே ஒரு பக்காவான கண்டிஷனில் இருக்குது. பாடி வந்து தெளிவாக இருக்குது. பாச்சனல் போட்டு நல்லா கட்டியிருக்காங்க. ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பண்ணியிருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம மாறன் கார்ஸில் மூணு மாதம் இன்ஜின் வாரண்டியோட வெறும் ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டி எடுத்துகிட்டு போகலாம். வந்து பாருங்க வாங்க. நாலு டயர் புதுசு போட்டு ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் பண்ணி கொடுத்து மூணு மாதம் இன்ஜின் வாரண்டியோட நீங்கள் ஒரு கண்டெய்னர் பொலேரோ எடுக்கணும்னா நம்ம மாறன் கார்ஸுக்கு வாங்க. இந்த வண்டி வந்து பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், ஒரு மிட் வேரியண்ட்டில் மீடியமான ஒரு பட்ஜெட்டில் அருமையான வண்டி. கூண்டு வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி தொட்டிலே கூண்டு கட்டியிருக்காங்க, தெளிவாக இருக்குது. நாலு டயருமே புதுசு எம்ஆர்எஃப் போட்டு நம்மக்கிட்ட பில்லோட இருக்குது. ரெண்டு வருஷம் டயர் வாரண்டியோட பில்லோட இருக்குது. ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பண்ணியிருக்குங்க. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனு, ஒரு வருஷம் எஃப்சி இன்சூரன்ஸு பண்ணி கொடுத்துடலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்து வந்தாலுமே உங்களுக்கு வந்து ஃபைனான்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் கட்டினா போதும் இந்த வண்டிக்கு நீங்கள் லோன் பண்ணி கொடுத்துடலாம் நம்ம சைட்லேருந்து. இந்த இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட நம்ம மாறன் கார்ஸில் சேல் பண்ணுறோம். வந்து பாருங்கள். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா ஒரு சின்ன நெகோசியேஷனோட பெஸ்ட்டான ப்ரைஸில் பண்ணி கொடுக்கலாம். வந்து பாருங்கள் வாங்க. நீங்கள் ஒரு லோ பட்ஜெட்டில் நெட் கேஷில் ஒரு அருமையான வண்டி எடுக்கணும்னு நீட்டு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த வண்டி வந்து பாருங்கள். நெட் கேஷில் எடுக்கிறதுக்கு ஒரு சூப்பரான வண்டி. அது மட்டும் கிடையாதுங்க, ஒரு காய்கறி வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு, தெருவில் வந்து வியாபாரம் பார்க்குறவங்களுக்குலாம் இந்த வண்டி வந்து ஒரு சூப்பரான வண்டியாக இருக்கும். காரணம் என்னென்னா இது வந்து பார்த்திங்கன்னா லிட்டருக்கு ஒரு முப்பது கிட்ட மைலேஜ் கொடுக்குற வண்டி, அருமையான வண்டி. மகேந்திரா ஜீட்டோ ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டு மாதம், இன்சூரன்ஸ் ஒரு எட்டு மாதம் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ஐம்பது தான் கேட்குறோம். நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா ஒரு சின்ன நெகோசியேஷனோட பெஸ்ட்டான ப்ரைஸில் பண்ணி கொடுத்துடலாம். வந்து பாருங்கள். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே மாற்றி பண்ணியிருக்கு. நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு போய்ட்டு எந்த ஒரு செலவுமே பண்ண தேவையில்ல. வந்து பாருங்கள் வாங்க. நீங்கள் ஒரு தரமான டாடா ஏஸ் வண்டி எடுத்தால் எந்த ஒரு செலவும் இருக்கக்கூடாது, அது மாதிரி வண்டி தேடிட்டு இருக்கீங்கன்னா நம்ம மாறன் கார்ஸில் இந்த வண்டி வந்து பாருங்கள். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துடலாம். நாலு டயருமே புதுசு எம்ஆர்எஃப் போட்டிருக்கு. பேக்கில் வாழைக்காய் பட்டன், ஃப்ரண்ட்டில் ரன்னிங் பட்டன் போட்டிருக்கு. ஆறு மாதம் இன்ஜின் வாரண்டியோட ஃபுல் ஜென்ரல் சர்வீஸோட நம்ம மாறன் கார்ஸில் இந்த வண்டி கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாலு முப்பது தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடல், வெறும் நாலு முப்பது தான் கேட்குறோம். சிங்கிள் ஓனர் கண்டிஷன் மிஸ் பண்ணிடாதீங்க. ஆறு மாதம் இன்ஜின் வாரண்டியோட எடுத்துன்னு போகலாம். இந்த வண்டிக்கு எவ்வளோ லோன் கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எந்த கிராமத்தில் இருந்தாலும் சரி, வெறும் பத்தாயிரம் ரூபாய் கட்டிட்டு இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். வந்து பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. பிஎஸ் சிக்ஸில் ஒரு அருமையான வண்டி, வந்து பாருங்க வாங்க. பொலேரோவில் ஒரு சூப்பரான வண்டி, லேட்டஸ்ட் வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். பொலேரோ மேக்ஸ் சிட்டி இது வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ் சிட்டியில் த்ரீ தௌசண்ட் எல்எக்ஸ்ன்ற மாடல் இது. வண்டி வந்து பாடி பார்த்தீங்கன்னா நீங்கள் விடவே மாட்டீங்க. ஏன்னா லோடு அடிக்கிறதுக்கு சூப்பரான பாடி. வண்டி நல்லா திக் மெட்டீரியலில் பாடி கட்டியிருக்காங்க. ஷீட் எல்லாமே அடிஷ்னல் ஷீட்லாம் போட்டு தெளிவாக கட்டியிருக்காங்க. பாடி கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. டயர் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் நல்ல கண்டிஷனில் இருக்குது. இன்ஜின் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். நாற்பத்தி அஞ்சாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு. வண்டி தெளிவாக இருக்கும். இருபத்தி ரெண்டு மாடலு. எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை வருஷம் கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் வந்து ஒரு நாலு மாதம் கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான். நம்ம Vannam Media நேயர்களுக்காக ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலும் வெறும் முப்பதாயிரம் ரூபாய் கட்டி இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். யூஸ்வலாக பொலேரோ தோஸ்து இது எல்லாமே நம்ம ஐம்பதாயிரம் ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டி தான் நம்ம கேட்போம். நம்ம Vannam Media நேயர்களுக்காக ஒரு முப்பதாயிரம் ரூபாய் கட்டி நீங்கள் இந்த வண்டி எடுத்துகிட்டு போகலாம். அதுவும் மூணு மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட. நீங்கள் எங்கே வேணால் போய் வண்டி எடுக்கலாம். ஆனால் வாரண்டியோட நம்ம மாறன் கார்ஸில் மட்டும்தான் வண்டி எடுக்க முடியும். அதனால் மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு தடவை வண்டி வந்து பாருங்கள். எல்லாமே நம்ம தெளிவாக தான் ரெடி பண்ணி வச்சுருப்போம். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பண்ணி வச்சிருக்கு. வந்து பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்க. பிஎஸ் ஃபோரில் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் எக்ஸல் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல். எக்ஸல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்சார் கிடையாது, நார்மல் வண்டி தான். மெகா எக்ஸல் வேறு, ஏஸ் எக்ஸல் வேறு. எக்ஸல் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எட்டு அடி தொட்டி வரும், அவ்வளோதான். மெகா எக்ஸல்னா sensor engine, turbo engine. Normal Ace எக்ஸல்னா உங்களுக்கு வந்து நார்மல் ஹெச்டியோட இன்ஜின் தான் வரும். சேம் எல்லாமே அதே தான் வரும். இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நாற்பது நம்ம கோட் பண்ணுறோம். நெகோஷியபிள் தான். பெஸ்ட் ப்ரைஸில் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். சிங்கிள் ஓனர் வண்டி, ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு, மூணு மாதம் இன்ஜின் வாரண்டியோட கொடுத்துடலாம். டயர் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து நாலு டயருமே ஆவரேஜாக ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் நல்ல கண்டிஷனில் இருக்குது. பெஸ்ட்டு ப்ரைஸில் நம்ம மாறன் கார்ஸில் இன்ஜின் வாரண்டியோட மூணு மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். நெகோஷியபிள் தான். ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலும் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கையில் கட்டினீங்கன்னா இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். வந்து பாருங்க வாங்க. டாடா ஏஸ் எக்ஸல்ல ஒரு கண்டெய்னர் டைப் கூண்டு வண்டி, பெஸ்ட்டான வண்டி. பிஎஸ் ஃபோர் வண்டி கிடைக்கிறதே கஷ்டம். அதுவும் எக்ஸல்ல கூண்டு வண்டி கிடைக்கிறது கஷ்டம். எக்ஸல் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சேஸ் மட்டும்தான் எட்டு அடி லென்த் வரும். மற்றபடி இன்ஜின் எல்லாமே சென்சார் கிடையாது, நார்மல் இன்ஜின் தான் இதுக்கு வரும். எக்ஸல் மெகா எக்ஸல் வேறு, ஏஸ் எக்ஸல் வேறு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஏஸ் எக்ஸல் சென்சார் இல்லாத வண்டி. நம்ம மாறன் கார்ஸில் இந்த ஒரு வண்டி தான் இருக்குது. ஏற்கனவே ஒரு வண்டி கூண்டு வண்டி போட்டிருப்போம் பதினெட்டு, அது அட்வான்ஸ் ஆகிடுச்சு. இப்போதைக்கு இந்த ஒரு வண்டி தான் இருக்குது. வந்து பாருங்கள், பெஸ்ட் ப்ரைஸில் நம்ம பண்ணி கொடுக்கலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே இருந்தாலும் இந்த வண்டிக்கு நீங்கள் ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் கட்டினா எடுத்துகிட்டு போயிடலாம். ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு பண்ணி கொடுத்துடலாம். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பண்ணி கொடுத்துடலாம். மூணு மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட கொடுத்துடலாம். வண்டி எடுங்க, ஓட்டுங்க. வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு ஐம்பது அறுபது நாள் கழிச்சு இன்ஜினில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தாலும் கண்டிப்பாக நான் பண்ணி கொடுக்குறேன். வந்து பாருங்க வாங்க. இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான், பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி கொடுக்கலாம். வந்து பாருங்க வாங்க. நம்ம மாறன் கார்ஸில் வந்து இன்ஜினுக்கு வாரண்டியோட கொடுக்குறோன்னு பார்த்தீங்கன்னா வண்டி எடுக்கிறவங்க, லோடு வண்டி எடுக்கிறவங்க எல்லாமே ஒரு ஏழை எளிய மக்களாக தான் இருப்பாங்க.
அந்த ஏழை எளிய மக்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடன் வாங்கி தான் ஒரு வண்டி எடுப்பாங்க. அது அப்படி கடன் வாங்கி வண்டி எடுக்கிறவங்க வண்டி எடு எடுத்த வண்டியில் வந்து இன்ஜின் ப்ராப்ளம் இருந்ததுன்னா கண்டிப்பாக அவங்களோட வாழ்வாதாரமே முடங்கிடும். அது மாதிரி ஆகக்கூடாது. மாறன் கார்ஸில் வண்டி எடுத்தால் வண்டியில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, அவங்களுக்கு எந்த ஒரு செலவும் வைக்கக்கூடாதுன்ற ஒரு நல்ல எண்ணத்துலையும் ஒரு சோஷியல் சர்வீஸ் மைண்டோட தான் நம்ம இன்ஜினுக்கு வாரண்டி கொடுக்குறோம். அதனால நீங்கள் மாறன் கார்ஸில் வண்டி எடுக்கிறீங்கன்னா ஒரு மெக்கானிக்கை கூட்டின்னு வந்து செக் பண்ணி எடுக்கணும் அப்படின்றதுல அவசியமே கிடையாது. ஏன்னா இன்ஜினுக்கு வாரண்டியோட எடுக்கிறதுனால நீங்கள் வண்டியை எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுக்கு இன்ஜினில் பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சால் கூட வாங்க, நான் பண்ணி கொடுத்துட்றேன். கண்ணை மூடிட்டு எடுத்துகிட்டு போகலாம். வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா போதும், வந்து பாருங்கள், வாங்க.